நம் ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால், நாம் பாவம் செய்துதான் துன்பத்தை அனுபவிக்கிறோம். ஆனாலும் அந்த நிலையில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் மனதிறங்குகிற தேவனாய் இருக்கிறார். நீ பாவம் செய்து விட்டாய் போ என்று தள்ளிவிடாமல் வருத்தத்திலும் வேதனையிலும் இருந்தாவது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் அப்பொழுதும் நமக்கு மனதிறங்கி அந்த துன்பத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டு நம்மை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். எப்படியாவது நம்மை காப்பாற்ற வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் இருக்கிறது. அதற்கு நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதே கர்த்தருடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லும் பொழுது, துதி செலுத்துதல் என்றால் நம் நாவினால் கர்த்தரை புகழ்ந்து பேசுவது, புகழ்ந்து பாடுவது, புகழ்ந்து பேசுவது போன்றவை துதி செலுத்துதல் ஆகிறது. வாழ்த்துவது, நன்றி செலுத்துவது, அதை தான் துதி செலுத்துதல் என்று சொல்வோம். பெற்றோர்கள் பேர் சொல்லும் பிள்ளை என்று சொல்வார்கள். பிள்ளைகள் பெற்றோர்களின் பேர் சொல்லும்படி வாழ வேண்டும் என்று. அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரின் செயல்களை, அவருடைய கிரியைகளை, கர்த்தருடைய கிரியைகளை நாம் புகழ்ந்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். அது கர்த்தருக்கு செலுத்தும் நன்றி பலியாக இருக்கிறது, நன்றி செலுத்தும் முறையாக இருக்கிறது. இது கர்த்தர் நியமித்த பரலோக காரியம். கர்த்தர் நல்லவர், அவர் மிகவும் நல்லவர், நன்மைகளை செய்கிறவர். அவருடைய செயல்கள் எல்லாம் நன்மையாய் இருக்கிறது. அவருடைய செயல்கள் ஒன்றும் வேறு மாறுபாடானது கிடையாது, தீமையானது கிடையாது. நன்மையை செய்கிறவர். நல்லவர்களுக்கும் நன்மையான காரியம். இந்த பூ உலகத்தில் கர்த்தர் செய்கிற எல்லா காரியமும் நன்மையானதே, ஒன்றும் தீமையானது அல்ல. சில நேரம் நம்முடைய பார்வையில் நாம் பார்க்கும்போது சில தீமையான காரியம் என்று நாம் மனதில் நினைக்கிற விஷயங்கள் கூட கர்த்தர் நன்மைக்காக செய்வார். பேரழிவுகள் போன்ற காரியங்கள் வரும்போது நாம் நினைப்பதுண்டு, கர்த்தர் என்ன இப்படி செய்கிறார் என்று நமக்கு தோன்றலாம். கர்த்தரே இதையெல்லாம் செய்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்க கர்த்தர் செய்கிற காரியங்கள் சில காரியங்கள் நமக்கு புரியாததாய் இருக்கிறது. எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளும் ஞானம் நமக்கு இல்லை. சில நேரங்களில் வேதத்தை நாம் ஆராய்ந்து அறிந்து தியானிக்கும் பொழுது பல காரியங்கள் நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அப்படிதான் கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்கிறார். பார்ப்பதற்கு அழிவுக்குரிய காரியங்களாய் இருந்தாலும் அதன் பின்புலம் என்ன என்பதை சற்று நாம் கவனிக்க வேண்டும். அதாவது உதாரணத்திற்கு ஒரு சிறு குழந்தைக்கு ஒரு மருத்துவர் ஊசி போடுகிறார் என்றால், இன்ஜெக்ஷன் கொடுக்கிறார் என்றால் அது குழந்தைக்கு வலிக்கும். திடீரென்று ஒருவர் யாராவது சிறு பிள்ளைகள் வந்து பார்த்தால் என்ன சொல்வார்கள்? அந்த டாக்டர் மிகவும் கெட்டவர், அவர் அந்த குழந்தைக்கு ஊசியால் குத்தி அழ வைத்து விட்டார் என்று பார்க்கும்போது சொல்ல தோன்றும். ஆனால் அந்த குழந்தையின் உயிரை காப்பதற்காக அந்த மருத்துவர் அந்த குழந்தைக்கு ஒரு சிறு வேதனையை கொடுத்து பெரிய நன்மையை, உயிரை காக்கும் ஒரு பரிசுத்தமான காரியத்தை அந்த மருத்துவர் செய்கிறார். இதை போலதான் கர்த்தரும் இந்த பூமியில் சில அழிவுகளையும் சில துயரமான காரியங்களை நியாய தீர்ப்பினால் கொடுத்தாலும் அதுவும் மனிதர்களுடைய பாவத்து நிமித்தம் மனிதர்களாக வரவழைத்துக் கொள்வதுதான். கர்த்தராக செய்வதில்லை, மனம் விரும்பி செய்வதில்லை. எந்த அழிவையும் கர்த்தர் மனதால் விருப்பப்பட்டு கோபப்பட்டு செய்வது கிடையாது. கர்த்தரை கோபமூட்டுவோம், ஆனாலும் அவர் தம் கோபத்தை தீர்த்து கொள்வதற்காக எந்த நியாய தீர்ப்பையும் கொடுப்பதில்லை. மிக பெரிய அழிவை நாம் நமக்கு ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக அதை பாதியிலேயே அந்த துன்பத்தை எடுத்து போட்டு மிச்சமுள்ள ஜனங்களை காக்கும்படியாகவே கர்த்தர் சில பேரழிவுகளை ஏற்படுத்துகிறார். இது கர்த்தருடைய ஞானமாய் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், அவர் மிக மிக நல்லவர். அவருடைய தன்மைகளை, அவருடைய குணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வெளிப்புறமாக நம் அறிவுக்கு எட்டியபடி பார்த்துவிட்டு கர்த்தரை தவறாக என்றும் பேசிவிடக் கூடாது. கர்த்தருடைய செய்கைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம், ஆனால் தவறாக என்றும் பேசக்கூடாது. நம் அறிவுக்கு எட்டவில்லை என்றாலும் கர்த்தர் எப்பொழுதும் நன்மை செய்கிறவர். அவர் மிகவும் நல்லவர். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கிருபை என்றால் அன்பினால் நமக்கு இரக்கம் காட்டுவது. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நமக்கு இரக்கப்பட்டு நமக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற தகுதியே இல்லை என்றாலும் நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் நமக்கு கிருபை செலுத்துவது. ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருகிறார். அதுதான் கிருபை உள்ளவர். அவருடைய கிருபை என்றும் இருக்கிறது. அதனால் நாம் பிழைத்திருக்கிறோம். இன்றென்றும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறோம். கர்த்தரால் சத்துருவின் கைகளுக்கு நீங்களாக்கப்பட்டவர்கள். கர்த்தருடைய பாதுகாப்பினால் எதிரிகளிடமிருந்து தப்பி நான்கு திசைகளிலும், பூமியின் நான்கு திசைகளிலும் இருந்து சேர்ந்து வந்த இஸ்ரவேலர்கள், இஸ்ரவேல் தேசத்திற்குள் வந்து சேர்க்கப்பட்டவர்கள் இப்படி சொல்ல வேண்டும், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று. அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். கர்த்தரால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற பொருளாகிறது. அதாவது 2000 வருடங்களுக்கு முன்பாக இஸ்ரவேலர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பாக, அவர் உயிர்த்தெழுந்த பின்பு உலகெங்கும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். உலகத்தின் பல தேசங்களில் இஸ்ரவேலர்கள் குடியேறி அங்கு எல்லா 12 கோத்திரத்தாரும் சிதறி போனார்கள். அங்கு போய் நீண்ட நாட்களாக அந்நிய தேசங்களில் குடியிருந்து வாழ்ந்து வந்தார்கள். தலைமுறைகள் கடந்து சென்றது. இன்று வரை 2000 ஆண்டுகள் ஆனது. பல தலைமுறைகள் கடந்து வந்திருக்கிறது. 50 60 தலைமுறைகள் கடந்து வந்திருக்கிறது. இப்படி தலைமுறைகள் தாண்டி வந்த பின்பு கடைசி காலத்தில் நான் உங்களை சேர்ப்பேன் என்று கர்த்தர் தீர்க்க தரிசன புத்தகங்களில் சொல்லியிருக்கிறார். அதன்படி கடைசி காலமாகிய இந்த காலத்தில் 1946 இஸ்ரவேல் தேசம் மீண்டும் தேசமாக உருவானது. அப்படி உருவான தேசமானது உலகெங்கும் இருந்து சிதறடிக்கப்பட்ட பல தேசங்களிலிருந்து ஜனங்கள் ஒன்று கூடி இஸ்ரவேல் தேசத்தை உருவாக்கினார்கள். இப்பொழுது ஒரு சிறிய தேசமாக இருக்கிறது. இந்த தேசத்தை குறித்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துருக்களின் கைகளில் இருந்து மீட்கப்பட்டு மீண்டும் இஸ்ரவேலுக்கு வந்த ஜனங்கள் கர்த்தரை துதித்து பாடுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இத்தனை தலைமுறைகள் கடந்து, இத்தனை வருடங்கள் கடந்து கர்த்தர் தம் ஜனத்தை விட்டு விடாமல், அவர்களை அழித்து விடாமல் மீண்டும் அந்த சந்ததியை கொண்டு வந்து அவர் இஸ்ரவேலின் சந்ததி தம் ஜனத்தை மீட்டு கொண்டு வந்தார் என்ற ஒரு பொருளிலும் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பொருளும் உண்டு. இப்படி இஸ்ரவேலிலிருந்து சிதறடிக்கப்பட்ட 2000 வருடங்களுக்கு முன்பாக சென்ற எல்லா தேசத்தில் இருந்த இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாக மாறுகிறார்கள். இப்படி உலகெங்கும் இருக்கிற ஆபிரகாம் ஐயாவின் வம்சம், ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தருடைய ஈசாக்கின் வம்சமான உலகெங்கும் இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் ஒன்று கூடி, அதாவது எல்லா தேசங்களிலும் இருக்கிற ஜனங்கள் அங்கங்கு கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிறார்கள். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் இஸ்ரவேலுக்கு வருவதில்லை என்றாலும் அவர்கள் ரட்சிக்கப்பட்டு பரம கானானாகிய பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கு, உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் அந்தந்த தேசத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்நாள் முடிந்ததும் அவர்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்காக மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டதை நிமித்தம் அவர்களுடைய வாழ்நாள் முடிந்ததும் கர்த்தருடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் பரம கானானில் போய் சேருவார்கள். அவர்களை குறித்தும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு பொருள்களும் வருகிறது இந்த வசனத்திற்கு. கர்த்தருடைய பிள்ளைகள் மொத்தத்தில் கர்த்தரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். அவர்கள் தங்கள் சத்துருக்களிடமிருந்து காப்பாற்றப்பட்டு கர்த்தரிடத்தில் போய் சேருகிறார்கள். பரலோக ராஜ்யத்தில் போய் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அப்படி செய்யப்பட போகிற ஜனங்கள், அப்படி பரலோகம் சென்றவர்கள், செல்ல போகிறவர்கள் எல்லாம் கர்த்தரை துதித்து பாடி அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்கி வாழும், அதாவது இஸ்ரவேலர்கள் தேசம் எங்கும், அதாவது அவர்களுடைய வனாந்தர பயணத்தில் நடந்த காரியங்கள். இஸ்ரவேலர்கள் வனாந்தர பயணத்தில் அவர்கள் தங்கும் இடம் இல்லாமல் அலைந்து திரிந்தார்கள். நிரந்தரமான ஒரு இடம் இல்லாமல் கூடாரங்களில் வசித்து கொண்டு அவர்கள் எங்கு போகிறோம் என்று, எந்த இடம் நமக்கு சொந்த வீடு, சொந்த நிலம் போன்ற காரியங்கள் எதுவும் இல்லாமல் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அப்படி அவர்கள் செல்லும் பொழுது பசியோடும் தாகத்தோடும் அலைந்து திரிந்தார்கள். ஆத்துமா தொய்ந்து போனது. அதாவது மனம் சோர்ந்து போய், மனம் உடைந்து போய், எங்கு போக போகிறோம், என்ன நடக்க போகிறது, நமக்கு தங்கும் இடம் இல்லையே, நமக்கு ஒரு வீடு இல்லை, நமக்கு ஒரு நிலம் இல்லை, எந்த வேலையும் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் அவர்கள் உடைந்தவர்களாய் அவர்கள் மனம் உடைந்து அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இப்படி அலைந்து திரிந்தார்கள். எங்காவது நாம் நிரந்தரமாக நமக்கென்று ஒரு வாழும் இடத்தை தெரிந்து கொள்ள அலைந்து திரிந்தார்கள். வனாந்தர பயணத்தில் அங்கங்கு கர்த்தர் கட்டளையிட்டபடி அவர்கள் தங்கி தங்கி நடந்து வந்தார்கள். 40 வருடங்களில் பல இடங்களில் தங்கி வந்தார்கள். அப்படி அவர்கள் வரும்போது அவர்கள் பசியோடும் தாகத்தோடும் பலவிதமான பற்றாக்குறைகள், மனவேதனைகள் போன்ற சூழ்நிலையில் தங்கள் ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் தங்கள் ஆபத்து நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்படி அவர்கள் கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவர்கள் ஜெபத்தை கேட்டு அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து விடுவித்தார். துன்பத்தின் நேரத்திலும் ஆபத்தின் நேரத்திலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நிச்சயம் நமக்கு மறு உத்தரவு தருவார். அவர் பதில் தந்து நம்மை காக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படிதான் இஸ்ரவேலை காத்தார். அப்படி அவர்களை காப்பாற்றி, அவர்கள் ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து அவர்களை காப்பாற்றி அவர்களை மீட்டு கொண்டு அதன் பின்பாக அவர்களை தாபரிக்கும் ஸ்தலமாக அவர்கள் தங்க வேண்டிய இடத்திற்கு நல்ல வழிகளில் கர்த்தர் கொண்டு போய் சேர்த்தார். இவர்களாக சென்ற பாதை கடினமான பாதை. அவர்கள் அறியாமையினால் வாழ்க்கையில் தவறான காரியங்களை செய்து பாவத்தில் வாழ்ந்து பலவித தண்டனைகளை அனுபவித்து வந்தார்கள். கர்த்தர் காட்டின வழியில் நடக்கும் பொழுதோ அவர்கள் செம்மையான வழியில் நிம்மதியாக நடக்க முடிந்தது. கர்த்தருடைய வழிகள் உத்தமமானது. அதை பின்பற்றி நடக்கும் பொழுது நம் வாழ்வு சிறந்ததாக செம்மையானதாக இருக்கும். தாகமுள்ள ஆத்துமாவை, அப்படி என்றால் ஆத்தும தாகம் என்பது மனதால் தாகமாய் இருப்பது, வாஞ்சையாய் இருப்பது, ஏதாவது தவித்து போயிருப்பது, எனக்கு இது கிடைக்காதா, எனக்கு இது கிடைக்காதா என்று ஏங்கி போய் ஏதோ ஒரு காரியத்திற்கு நாம் நிம்மதியான ஒரு தங்குமிடம் கிடைக்காதா, நம் வாழ் நிரந்தரமாக ஒரு அமைதி அடையாதா, ஒரு பூரணம் அடையாதா என்று ஏங்கி போய் இருந்தவர்களை கர்த்தர் அவர்களுக்கு ஆத்தும திருப்தியை கொடுத்தார். ஆத்துமாவை திருப்தியாக்கினார். அவர்கள் வேண்டுதல்கள், அவர்கள் தேவைகளை நிறைவாக்கினார். குறைவுகளை எல்லாம் நீக்கி போட்டார். அப்படிப்பட்ட நல்ல தேவனாய் ஆண்டவர் இருக்கிறார். அவரிடம் கேட்கும் போது அவர் நமக்கு நிம்மதியாய் வாழும்படியாக நமக்கு தேவையானதையெல்லாம் நிறைவாய் தருவார். பசியோடும் தாகத்தோடும் இருப்பவர்களுக்கு உணவும் தண்ணீரும் கிடைக்கும். அவர்கள் மாம்ச ரீதியான பசி தாகத்தினாலும் கஷ்டப்பட்டார்கள். அந்த சூழ்நிலையிலேயும் அவர்களுக்கு கர்த்தர் பசி தாகத்தை தீர்த்தார். அதுபோல அவர்கள் ஆத்தும வாஞ்சை, அவர்கள் மனம் விரும்பிய காரியங்களையும் அவர்களுக்கு கொடுத்து திருப்தியாக்கி சமாதானமாய் வாழ செய்தார். கர்த்தர் நம்மேல் காட்டுகிற கிருபையின் நிமித்தமும் கர்த்தர் நமக்கு செய்கிற அன்பு, இரக்கம், அந்த அன்பின் நிமித்தம் அவர் நமக்கு காட்டுகிற இரக்கம், அந்த இரக்கத்தின் நிமித்தம் அவர் நமக்கு செய்கிற ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாவற்றையும் நினைத்து கர்த்தரை துதித்து பாடுவோம். அவருக்கு மகிமையை செலுத்துவோம். அவர் நல்லவர், அவர் நமக்கு நன்மையை செய்தார். கர்த்தர் செய்கிற, நம் வாழ்க்கையில் அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தம் அவரை துதித்து பாடுவோம். அவர் நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். நம் வாழ்க்கையில் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத பல காரியங்களை, நற்காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். நோயோடு இருக்கும் பொழுது நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்மை குணமாக்கி உயர்த்துகிறார், பலப்படுத்துகிறார். நாம் தாழ்த்தப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்தி வைத்து அழகு பார்க்கிறார். நாம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம், ஆனாலும் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நம் கற்பனைக்கும் எட்டாத காரியங்களை நம்மை வைத்து ஆண்டவர் செய்வார், நமக்கு அவைகளை செய்வார். இது கர்த்தருடைய சுபாவமாய் இருக்கிறது. அவர் மிகவும் நல்லவர், மிகவும் அன்பானவர். அந்த கர்த்தருடைய அன்பின் நிமித்தம் நாம் அவரை துதித்து பாடி மகிழ்வோம். கர்த்தருடைய வசனத்திற்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறவர்கள், கர்த்தருடைய செய்கைகளை செய்ய விடாமல் தடை செய்கிறவர்கள் தாங்களும் செய்ய மாட்டார்கள், மற்றவர்களையும் செய்ய விட மாட்டார்கள். அப்படி செய்கிற கலகம் பண்ணுகிறவர்கள், அப்படி கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை, எவ்வளவு பெரியவர், சர்வ சிருஷ்டிகர், அவர்தான் எல்லாம், அவருக்காக தான் எல்லாம். அப்படி இருக்க அவரை மறந்து, அவருடைய உன்னதத்தை மறந்து, அவர் உன்னதங்களில் வாசம் பண்ணுகிறவர், உயர்ந்தவர், அவரை போல உயர்ந்தவர் யாரும் இல்லை. அவர் அவ்வளவு உயர்ந்த தேவன், அவரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அவர் கால பரிமாணத்திற்கு அப்பாற்பட்டவர், அவர் நேர பரிமாணங்களுக்கு அப்பாற்பட்டவர். காலம், நேரம், பெரியது சின்னது என்று எந்த வித பரிமாணங்களும் அவரை கட்டுப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட பெரியவராய் சர்வ வியாபியாய் இருக்கிறார், சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய ஆலோசனையை நாம் அசட்டை பண்ணக்கூடாது. அப்படி அசட்டை பண்ணுகிறவர்கள், கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறவர்கள், கர்த்தருடைய வார்த்தையை ஆலோசனையை எதிர்க்கிறவர்கள், அதை செய்யாமல் இருப்பவர்கள் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் அடைக்கப்பட்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற நியாயத்தீர்ப்பு, கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுவது, அதை கேட்காமல் இருப்பது, தெரிந்து கொண்டு செய்யாமல் இருப்பது. அடுத்தது அவருடைய வார்த்தைக்கு விரோதமாக கலகம் பண்ணுவது. இப்படிப்பட்டவர்கள் மரண இருளிலும் அந்தகாரத்திலும் வைக்கப்பட்டிருந்து இரும்பு கம்பிகளால் கட்டப்பட்டு ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுட்டு கிடந்தார்கள். ஒடுக்கப்பட்டு இரும்பு கம்பிகளால் சங்கிலிகளால் கட்டப்பட்டு அவர்கள், அதாவது சிறையிருப்பில் வைக்கப்பட்டவர்களைப் போல அவர்கள் வாழ்க்கை இருந்தது. இப்படி கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுடைய நிலை இருளில், மரண இருளில் போய் முடியும், நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். அவர்களுடைய இருதயத்தை வருத்தத்தினால் நிறைத்தார்கள், உதவி கிடைக்காமல் இறந்து போனார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய நிலை இதுவாக இருக்கிறது. யாரும் உதவி செய்ய ஆள் இல்லாமல் இறந்து போவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தும் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால், அப்படிப்பட்டவர்கள், அதாவது துன்பத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை மீறி தவறு செய்து அவர்கள் ஒடுக்கப்பட்டு இருளிலும் துன்பத்திலும் தவித்திருக்கும் போது, அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல நேரங்களில் பாவம் செய்து விடுகிறோம். நாம் தெரிந்தும் செய்து விடுகிறோம், தெரியாமல் இல்லை, எப்பொழுதும் தெரிந்தே செய்கிறோம். அப்படி தெரிந்து செய்துவிட்டு அதன் துன்பத்தை அனுபவிக்கும் போதுதான் நமக்கு அது புரியும். அது மிகுந்த வலியுள்ளதாய் இருக்கும். ஏன் இதை செய்தோம் என்று தோன்றும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவர்கள் தங்கள் ஆபத்து நேரத்திலே அந்த வேதனையும் வலியும் அனுபவிக்கும் போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அப்படி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால், ஆபத்து நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால், கர்த்தர் மனதிறங்கி அவர்களை மீட்டு கொள்ள, அவர்களை காப்பாற்ற அவர் சிந்தனை வைத்திருக்கிறார். அவர் அதை விரும்புகிறார். என் பிள்ளைகளை எப்படியாவது நான் காப்பாற்றுவேன், என் பிள்ளைகளுக்கு மனம் திரும்பினால் போதும் நான் அவர்களை காத்து கொள்வேன் என்று நினைக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அவர் மிகவும் நல்லவர். மனம் திரும்பி அவரிடத்தில் மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் மன்னித்து நம்மளை மீட்டுக் கொள்கிறார். எல்லாவித பாவங்களிலிருந்தும் நமக்கு விடுதலையை தருகிறார். இந்த அதிகாரத்திலிருந்து, இந்த வசனங்களிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, நாம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற துன்பங்கள் எல்லாம் செயற்கை, நம்மால் வரவழைத்து கொள்ளப்படுபவை, நாமாக விரும்பி ஏற்றுக்கொள்கிறவை. அதாவது நாமாக விரும்பி பாவம் செய்கிறோம். அந்த பாவம் என்னும் கயிறானது நமக்கு துன்பத்தை இழுத்து கொண்டு வந்து சேர்க்கிறது. அதாவது நாமாக விரும்பி ஏற்றுக்கொள்கிறது தான் துன்பங்கள். அவைகள் வருவதற்கு காரணம் நாம் செய்கிற பாவங்களே. இது இப்படி துன்பத்தில் அகப்பட்ட போதும் அப்பொழுதும் நம் இருதயத்தை கடினப்படுத்தாமல் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, நம் ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் நாம் பாவம் செய்துதான் துன்பத்தை அனுபவிக்கிறோம். ஆனாலும் அந்த நிலையில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் மனதிறங்குகிற தேவனாய் இருக்கிறார். நீ பாவம் செய்து விட்டாய் போ என்று தள்ளிவிடாமல் வருத்தத்திலும் வேதனையிலும் இருந்தாவது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் அப்பொழுதும் நமக்கு மனதிறங்கி அந்த துன்பத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டு நம்மை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். எப்படியாவது நம்மை காப்பாற்ற வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் இருக்கிறது. அதற்கு நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதே கர்த்தருடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலிருந்தும் பாவத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் நம்மை ஆண்டவர் விடுதலையாக்குவார். மனம் திரும்புவோம், கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம், பரிசுத்த வாழ்வை விரும்புவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.